Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கறி குழம்பு சுவையில் ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு 5 முட்டை, அதில் 2 முட்டை அவிச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு இன்னொரு பேனில் இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்து இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் கீறி வச்சுருந்த பச்சை மிளகாவும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது கொஞ்சம் வந்ததாக இப்போ நம்ம தக்காளி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். எதுக்காகனா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வதங்கும், அதுக்காக தான். வதக்கிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த முட்டை குழம்பு வந்து சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம், வேறு ரைஸ் கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக தான் இருக்கும். பட் இந்த முட்டை குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. ஸோ கிரேவி கணக்காக கொஞ்சம் கட்டியாக வச்சா தான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் தேங்காவை அரைச்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோக்குள்ளே தண்ணி வேணுமோ அவ்வளோக்குள்ளே தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, அது கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அப்படின்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது ஒரு மூடி போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், குழம்பு வந்து நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம எக்கு உடச்சி ஊற்றிடலாம். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து 3 எக்கு உடச்சி ஊற்றிட்டு 2 வந்து அவிச்சு வச்சுருந்துச்சு. ஸோ அதை சேர்த்துடலாம். இந்த முட்டை குழம்பு வந்து நீங்கள் உடச்சி ஊற்றியும் பண்ணலாம், இல்லை நீங்கள் அவிச்சு கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் 2 நிமிஷத்துக்கு. இப்போ பாருங்கள், முட்டையும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இவ்வளோ தான் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் இது கூட கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இவ்வளோ தான் இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் இதை வந்து ஆப்பத்து கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், அண்ட் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.